Nimisha Priya வழக்கு பரபரப்பாக போய்கொண்டு இருக்கிறது. நாளுக்கு நாள் அடுத்து என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா கடைசி நேரத்தில் அவங்களோட அந்த மரண தண்டனை அப்படிங்கிறது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு, தேதி குறிப்பிடாமல். இந்த வழக்குல அடுத்து என்ன ஆகும்? மக்தி குடும்பத்தினர் நிமிஷ பிரியாவை மன்னிப்பாங்களா, இல்ல நிமிஷ பிரியாவுக்கு மறுபடியும் அந்த மரண தண்டனையை கொடுத்துருவாங்களா அப்படின்னு பல்வேறு கேள்விகளை எழ வைக்குது. ஆனா இந்த சமயத்துல இப்போ இந்திய அரசுமே வந்து நிமிஷ பிரியாவை காப்பாற்ற போராடிட்டு தான் வர்றாங்க. இப்ப மறுபடியும் இந்திய அரசு தரப்புல இருந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா ஒரு தகவலுமே வெளியாகி இருக்கிறது. இந்திய அரசு மட்டும் கிடையாது, இதுல இன்னும் நிறைய பேர் நிமிஷ பிரியாவை காப்பாற்ற போராடிட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அவங்கெல்லாம் யாரு, எப்படி வந்து இந்த கேஸ்ல அவங்க இன்வால்வ் ஆனாங்க அப்படிங்கிறது குறித்து இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல நிமிஷ பிரியாவை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கள இவரும் ஒருத்தர். இவர் வந்து சமூக ஆர்வலர். இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஏமன்ல ஒரு தனியார் நிறுவனத்துல பணியாற்றிட்டு வராரு. இவருடைய பெயர் சாமுவேல் ஜெரோம் அப்படின்னு சொல்றாங்க. குடும்பத்தோட இவர் ஏமன்ல வசிச்சுட்டு வரக்கூடிய நிலையில nimisha priya வழக்க சமூக ஊடகங்கள்ல வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து nimisha priya குடும்பத்தின் சார்பா இந்த கேஸை கையில் எடுத்திருக்காரு. அதாவது நிமிஷ பிரியாவினுடைய குடும்பத்தின் சார்பா இந்த வழக்கை கையாளும் அதிகாரம் பெற்றவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ 2017 நிமிஷ பிரியாவை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவர் 2018 நிமிஷ பிரியாவை சந்திச்சிருக்காரு. இவர் தரப்பு, அந்த பெண் தரப்பிடமிருந்து என்ன நடந்தது அப்படின்னு கேட்க வேண்டும் அப்படிங்கிறோட எண்ணத்தோட என்ன நடந்தது அப்படிங்கிறத பத்தி இவர் விசாரிச்சிருக்காரு. நிமிஷ பிரியாவும் தன்னோட கைப்பட ஒரு நிறைய பக்கங்கள் எழுதிய கடிதத்தை இதுதான் நடந்துச்சு அப்படிங்கிறத குறிப்பிட்டு இந்த சமூக ஆர்வலர்கிட்ட கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. ஸோ நிமிஷா ஒரு குற்றவாளி தான், அதுல சந்தேகமும் கிடையாது. இதுல பாதிக்கப்பட்டவங்க மக்தீன் குடும்பம் தான். ஆனா எப்படியாவது இது வந்து மக்தீன் குடும்பத்திடம் பேசி இது ஒரு நிமிஷாவை காப்பாற்றும் முயற்சியில ஈடுபட்டுட்டு வரோம் அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இப்போ கடந்த ஆண்டு தான் வந்து நிமிஷ பிரியாவினுடைய தாயார் சிறப்பு அனுமதி பெற்று இப்போ இந்த சாமுவேல் குடும்பத்தாரோட வசிச்சுட்டு வராங்க. நிமிஷ பிரியாவை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இது நடந்துட்டு இருக்கு. அடுத்து நிமிஷ பிரியாவுக்கு மரண தண்டனையை விதிக்கக்கூடாது, ரத்து பண்ணணும் அப்படிங்கிற நினைக்கக்கூடியவங்கள ஒருத்தவங்க தீபா ஜோசப். இவங்க வந்து நிமிஷ பிரியாவோட அந்த செய்தியை கேள்விப்பட்ட பிறகு save Nimisha Priya international action கவுன்சிலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்க வந்து 2020 நிமிஷாவோட ஃபேமிலியை சந்திச்சிருக்காங்க. அவங்களோட தாய் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில தான் நிமிஷ பிரியாவை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த கவுன்சில் ஆரம்பிச்சு அந்த கவுன்சில் மூலயமா நிதி திரட்டி போராடிட்டு வராங்க. இது நிமிஷ பிரியாவினுடைய குடும்பத்திற்காக அவங்க பணம் இல்லாம கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு அப்புறம் இந்த கவுன்சில் ஸ்டார்ட் பண்ணி இந்த கவுன்சில் மூலயமா நிதி திரட்டி இவங்க இந்த மாதிரி ஹெல்ப்பை பண்ணிட்டு வராங்க. இதன் பிறகு ஷேக் அப்துல்லா மாலிக், அப்துல்லா அமர் இவர்கள் இரண்டு பேருமே வந்து நிமிஷ பிரியாவுக்கு மரண தண்டனை கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது நிமிஷ பிரியாவினோட வழக்குல மக்தீனுடைய குடும்பத்தின் மன்னிப்பை பெறுவது சுலபமான விஷயம் கிடையாது.
காரணம், அவங்களோடு நிமிஷாவின் குடும்பத்தினர் அல்லது இந்த சாமுவேல் பார்த்தோம் இல்லையா, அவர்கள் யாருமே பேச முடியாது. சில பழங்குடி பிரமுகர்கள் மூலமா தான் இதை செய்ய முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. மக்தியோட குடும்பத்துக்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுல ஹெல்ப் பண்றவங்கள இவங்க 2 பேர் வந்து சாமுவேலுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வராங்க. இந்த வழக்கு வந்து சாமுவேல் மூலமா ஊடக வெளிச்சத்திற்கு வந்த பிறகு கேரளாவினுடைய வெளிநாடு வாழ் இந்தியர்கள் ஆணையத்துல நிமிஷா சார்பில் வழக்கறிஞர் KL Balachandran ஆஜராகி வாதாடி நிமிஷாவின் நிலை குறித்து இவர் தான் எடுத்துரைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால இத்தனை பேர் நிமிஷ பிரியாவினுடைய அந்த மரண தண்டனையிலிருந்து அவங்களை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற முயற்சியில ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த வழக்கின் பின்னணி என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். 2018 nimisha priya yemen நாட்டிற்கு சென்றிருக்கிறாங்க. அங்கே சில மருத்துவமனைகளில் அவங்க வேலை செய்ததாக சொல்லப்படுது. அதன் பிறகு 2011 திரும்பி கேரளா வந்திருக்காங்க, கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தையுமே இருக்குது. அதன் பிறகு மறுபடியும் nimisha priya yemen நாட்டிற்கு போய் அங்கே இருக்க உள்ளூர் நாட்டை சேர்ந்த ஒருவரோடு சேர்ந்து ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு தான் கிளினிக் ஸ்டார்ட் பண்ண பிறகு நிமிஷ பிரியாவுக்கு சில தொந்தரவுகள் தந்ததாக சொல்லப்படுது. அவரினுடைய பெயர் மக்தி. மக்தி வந்து என்னோட பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்காரு, அதனால எப்படியாவது அதை எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி nimisha priya மயக்க ஊசி போட்டிருக்காங்க. அந்த மயக்க ஊசி ஓவர் டோசேஜ் ஆகி அவரோட உயிரிழப்புக்கு காரணமாக அமைஞ்சிச்சு. இதன் பிறகு இந்த வழக்குல nimisha priya அரெஸ்ட் பண்ணி இப்போ சிறையில் இருக்கிறாங்க.